Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லதை நடத்தி தரக்கூடிய அந்த அற்புதமான காலம் வந்திருக்கின்றது. இதை கேட்க உள் வந்திருந்த இந்த கணம் முதல் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கத் தொடங்கிவிடும். நீ எதிர்பார்த்திருந்த மகிழ்ச்சி உன்னை தேடி வர இன்னும் ஒரு சில கணங்கள் தான் இருக்கின்றது. எதையெல்லாம் நீ தேடிக்கொண்டிருந்தாயோ, எதையெல்லாம் நீ அடைவதற்காக ஆசைப்பட்டு கொண்டிருந்தாயோ, எல்லாமே இப்பொழுது கைகூடி வரும். என்னை தேடி வந்த பிள்ளை நீ, உன்னை தேடி வர பல மகிழ்ச்சிகள் காத்திருக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றி தருவேன். ஊமையாக எப்பொழுதும் இருந்துவிடக்கூடாது என் குழந்தையே. உண்மையை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லிதான் ஆக வேண்டும். சில பேரிடம் சில வார்த்தைகளை சொல்ல முற்படுகின்றாய், சொல்லலாமா வேண்டாமா என்று தயக்கத்தோடு பின்னோக்கி வந்து விடுகின்றாய். உன்னுடைய மனதிற்கு சரி என்று பட்டதை ஒரு பொழுதும் சொல்ல தவறி விடாதே. காரமும் காலமும் நேரமும் போனால் திரும்ப கிடைக்காது அல்லவா? சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லிவிடு. அது எதுவானாலும் சரி, உன் வாழ்விற்கு நன்மைகளை கொடுக்கும்படி அந்த நிகழ்வுகளை நான் உனக்கு சாதகமாக மாற்றியும் கொடுப்பேன். உன்னுடைய உள்மனம் உன்னிடம் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கும் அந்த வார்த்தைகளை கவனித்து அதன்படி உன் வாழ்க்கையை நடத்தினால் அது இன்பமானதாக இருக்கும். ஆனால் அப்படி நடக்க வேண்டுமென்றால் உன்னுடைய மனம் முழுவதும் நேர்மறையான எண்ணங்களும் இறைவனை நோக்கி உன்னுடைய எண்ணங்களும் இருந்தபடி இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களோடு இருந்தால் உன்னுடைய மனம் சொல்வதை உன்னால் எப்பொழுதும் காது கொடுத்து கேட்க முடியாத நிலை ஏற்பட்டு விடும். உன்னுடைய ஆழ்மனதின் சக்திதான் உன் வாழ்க்கையை கொண்டு செல்லக்கூடிய யுக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக அமைய வேண்டும் என்றால், உன்னுடைய வாழ்க்கை மிகவும் பலம் நிறைந்ததாக மாற வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கை பக்குவப்பட்டு ஆக வேண்டும். அப்படி பக்குவப்பட வேண்டும் என்றால் உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையையும் மனமாற ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உனக்கு இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ எதையும் வென்று விடலாம். சில விஷயங்களை மனம் ஏற்றுக்கொள்ளாததால் வருத்தம் அடைகின்றது. வருத்தப்படுவதற்கு இந்த கலியுகத்தில் எதுவும் கிடையாது என் குழந்தையே. இங்கு நிரந்தரம் என்று ஏதாவது இருக்கின்றதா? எதுவுமே நிரந்தரம் இல்லாத பொழுது எதை நினைத்து நீ வருத்தப்படுகின்றாய்? உனக்கு தேவையான உதவிகளும் வசதிகளும் வாய்ப்புகளும் பல வழிகளில் இருந்து கிடைக்கும்படி நான் செய்வேன். எந்த நேரம் நீ என்னை நினைத்தாலும் உனக்காக அக்கணம் ஓடி வந்து விடுகின்றேன். உன்னை நோக்கி நான் புறப்பட்டும் விடுகின்றேன்.
உனக்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் கொடுக்க தயாராகத்தான் வருகின்றேன். உன்னுடைய பிரார்த்தனைகளை என்னிடம் நெடுநாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அதற்கான வேலையை செய்தபடி இருக்கின்றேன். அனைத்தும் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ உன்னுடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டும். தேவையற்ற விஷயங்களை தூக்கி போடும் அளவிற்கு உன் வாழ்வில் நீ தைரியத்தை வளர்த்து கொண்டால் நிம்மதி என்பது உன் வாழ்வில் நிலைத்து நிற்க முடிவெடுக்கும். என் அன்பு குழந்தையே, பொய்யான உறவுகளை எப்பொழுதும் நான் உன்னிடம் நெருங்க வைப்பது இல்லை. அந்த உறவுகளை உண்மையாக மாற்றி உன் அருகில் நான் கொண்டு வந்தும் சேர்ப்பேன். உன் மனம் எதை விரும்புகின்றதோ, எதை நாடுகின்றதோ, எதற்கு அதிகப்படியாக ஆசைப்படுகின்றதோ அந்த விஷயத்தில் நீ எதிர்பார்க்கின்ற மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையாக நிச்சயம் அமையும். வெறும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பங்களையும் ஆனந்தத்தையும் அளவுக்கு அதிகமாக காணும். என் அன்பு குழந்தையே, மனித பிறவியான உன்னுடைய வாழ்க்கை இனி நிச்சயம் உயரும், நல்லதே நடக்கும்.